அந்த மாட்டுக்கு ARS Steel சார்பாக ஒரு சைக்கிள்.
அலங்கை ராஜேஷ் மாடு. ஒரு ஆள் தொடு,
கடைசி 10 நிமிடம்.
ராஜேஷ் மாடு ஒரு சைக்கிள்.
இந்த சுற்றின் கடைசி 10 நிமிடம்.
அலங்கை ராஜேஷ் மாடு ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆள் பிடிப்பா,
அடுத்த வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க,
இந்த சுற்றின் கடைசி 10 நிமிடம்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் கயிறை கழட்டி விடுங்கன்னு சொல்றல, கயிறை ஏப்பா கழட்டி விடாம இருக்க?
கயிறோட விட்டீங்களப்பா, கயிறோட விடுறீங்களப்பா,
ஏப்பா பிரைஸ் இல்லப்பா, பிரைஸ் இல்லப்பா,
கயிறை கலட்டி விடுங்கப்பா.
இல்லப்பா, விட்டுருப்பா.
இந்த சுற்றின் கடைசி 10 நிமிடம்.
ஏய்
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் ரெண்டு பேருக்குமே பரிசு இல்லை. கயிறோட மாட்ட விடாதீங்க. கயிறோட விட்டீங்கன்னா பரிசு கிடையாது. இந்த jallikattu விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நடிகர் அருண் விஜய் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் SR மறை பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். அழகு தம்பி, விட்டுறாத, விட்டுறாத, பிடிச்சிட்டே போ, பிடிச்சிக்கிட்டே போ. எல்லாம் தட்டியா. வீரன், வீரன் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா, விட்டுருப்பா, அவன் காலை விட்டுருப்பா. அடுத்து
நம்பர் 81 மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்தது மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த வீரருக்கு தங்க நாணயத்தை வழங்குகிறார்.
மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
பாப்பி மெட்டர், பாப்பி மெத்தப்பா. இந்த மாட்டுக்கு பாப்பி மெத்த,
இந்த வருகின்ற மாடுக்கு பாப்பிஸ் மெத்த. ஒரு ஆள் பிடி. ஏய் கயிறை நல்லா கழட்டி விடணும்.
பாப்பி மெத்த.
சூப்பர், அழகு, அழகுடா தம்பி, சூப்பரா. விட்டுறாதா, விட்டுறாதா, கடைசி வரைக்கும் போ. அழகுடா, வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடு ஒரு மெத்தையை வாங்கிக்கோங்க. இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்,
அடுத்தது
தங்க நாணயம்.
சிட்டம்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அக்னி மாடுப்பா. சிட்டம்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சிட்டம்பட்டி மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாண்புமிகு
மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர், இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாட்டுக்காரங்க வந்து வாங்கி போப்பா.
ஒவ்வொரு மாட்டிற்கும் சரி, மாடு உரிமையாளர், மாடுபிடி வீரருக்கும் சரி, தங்க நாணயங்களும் தங்க மோதிரங்களையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்
அடுத்த சுற்று வீரர் தயார் நிலையில் இருங்க.
அடுத்தது
மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் படி. தஞ்சாவூர் மாடுப்பா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
வேஷ்டி எடுத்துட்டு போ மாட்டுக்காரர், வேஷ்டி எடுத்துட்டு போ.
ஆஹா ஆஹா, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, விட்டுடு.
வேஷ்டி கீழே இருக்கு பாரு.
எப்பா பிரைஸ் இல்லப்பா. ஆரம்பத்துல இருந்தே ரெண்டு பேரும் போயிட்டீங்க. விட்டுருப்பா, விட்டுருப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ப்பா. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போ.
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் RGP Govindaraj மாடுப்பா.
மாட்டுக்கார் பா,
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் RGP Govindaraj மாடுப்பா.
கடைசி 5 நிமிடம்.
மாட்டுக்கார் வெளியே போங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. ஏய் இது பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த, பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த. கேஜிபி பாண்டியன் ஒரு சைக்கிள் பா.
இந்த சுற்றின் கடைசி 5 நிமிடம்.
எப்பா இந்த மாட்டுக்கு
வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. இதுக்கு பாபிஸ் வழங்க ஒரு மெத்த இருக்குப்பா. கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் இருக்குப்பா.
ஒரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி பாப்பா, தொட்டு பாரு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் தொடு.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஏய் ஆகா சூப்பர், மாடு சூப்பர், வீரனும் சூப்பர். மாடு விட மாட்டேங்கியா, அழகியா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
ஏய் வாழை பிடிக்காத. ஏய்
மாடு பிடிபட்டது, வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடு விட்டுப்பா.
மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர்ப்பா. இன்னி விடலப்பா. மாடும் சூப்பர், வீரனும் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. 75 நம்பர் மாடுபிடி வீரர் தங்க நாணயத்தை மாண்புமிகு உதயநிதி மற்றும்
அதுக்கடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
மாடு நிப்பாட்டுங்க. மாடை நிப்பாட்டுப்பா,
மாடை கலட்டாத, இரு, மாடை கலட்டாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. மாடை கலட்டாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
மாடை நிப்பாட்டு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்,
தங்க மோதிரம், மோதிரம்.
தங்க மோதிரம்.
அடுத்ததாகவும் அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
இந்த வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
ஆர்ஜிபி சேர்மன் கோவிந்தராஜ் மாடு. அடுத்ததாக
தம்பி கொஞ்சம் நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டு சொல்லு, ஓ மூடுக்கு சொல்லாத, புரியுதா? மைக்கை வை, இல்லைன்னா மைக்கை கொடு.
Hello hello
ஒரு ஆள் mic பேசினா போதும். நான் ஒன்னு சொன்னா நீ ஒன்னு சொல்ற, பார்த்து கொஞ்சம் கேட்டு சொல்லு.
அடுத்ததாக அலங்காநல்லூர் ஆர்ஜிபி சேர்மனுக்கு ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. அதுக்கு என்ன பரிசு. அடுத்து அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
தங்க காயின்பா. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, புடிவாப்பா. ஒரு ஆள், அழகு அழகு, சூப்பர். ஆகா
hello hello.
மாடு சூப்பர்.
ஆகா, ஏ சூப்பரியா, ஏ தூக்குதியா, நல்ல மாடியா. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடியா, அழகா விளையாடுது. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு சுண்டுது, அழகா சுண்டுது.
பிடிச்சு
ஆகா ஆகா சூப்பரியா, அழகியா, சூப்பரியா.
பாரு, பிடிச்சு பாரு.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
கொடுக்குமா?
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் அவர்கள் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள்.
அடுத்ததாக அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோகுல் மாடுப்பா. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோகுல் மாடு.
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு
இந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
எப்பா இங்க வாங்கிக்கோ தம்பி, தம்பி இங்க வா.
உத்தங்குடி தேவராஜ் பிரதர்ஸ் மாடுப்பா.
தங்க நாணயங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
உத்தங்குடி தேவராஜ் பிரதர்ஸ் மாடு. மாடு ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்தது கள்ளிக்குடி கிராமம் சதீஷ் மாடுப்பா.
மாட்டுக்காரருக்கு பரிசு பாபிஸ் மெத்த கொடுப்பார்.
மாட்டுக்கார வெளியே வந்துருப்பா, மாட்டுக்கார வெளியே வந்துருங்க, மாட்டுக்கார வெளியே வந்துருங்க.
கள்ளிக்குடி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மாட்டுக்காரருக்கு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கினார்.
ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க. கள்ளிக்குடி கிராமம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க.
பாபிஸ் மேட்டர்ஸ்
அடுத்தது வலசை பாலமுருகன் கொத்தனார் மாடுப்பா.
விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். சிறந்த மாடுகளுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் வாரி தங்க நாணயமும் தங்க மோதிரங்களும் பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் அழகா பிடிச்சுக்க. விட்டுறாத விட்டுறாத, அழகுடா சூப்பரா விட்டுறாத.
Super super super.
கடைசி போ, கடைசி சூப்பரா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். விற்று மாட விட்டுரு. அடுத்தது மதுரை மாவட்டம் வேடர் புளியன்குளம் அருவ மாடுப்பா.
மாட்டை விடுப்பா. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு
பையன் 145.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயத்தை மாடுபிடி வீரருக்கு பரிசாக வழங்குகிறார்.
வேடர் புளியன்குளம் மாடுப்பா. எங்க பிடிங்க ஒரு ஆளு, தொட்டு பாரு தொட்டு பாரு, ஒரு ஆளு சூப்பரியா, அழகு அழகு மாடு விளையாடுது. புடி புடி, ஒரு ஆள் புடி.
ஏய்
சூப்பரியா சூப்பரியா மாடு அழகு அழகு அழகுடாடா. ஒரு ஆள் தொட மாட்டீங்கப்பா, அது நிக்கிதப்பா நிக்கிதுப்பா, புடி வா போற ஆளு. அழகியா எல்லாத்தையும் வளப்பி விட்டு போயிடுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க நாணயம்.
அடுத்தது
அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் மண்ணிலே மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா. அடுத்தது குரவன்குளம் பட்டவான் சுவாமி மாடு.
குத்திருச்சு.
குரவன்குளம் பட்டவான் சுவாமி மாடு.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயத்தையும் வாரி அவர் போய் ரெஸ்கியூ போப்பா.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கப்பா, போப்பா. எப்பா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க போ, அங்க போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோ,
ஏ அங்க போ,
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க.
ஒரு ஆள் ஒரு ஆளு
அந்த
அங்க போ, நீ
ஒரு ஆள் பிடி. சூப்பர், விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாத.
அந்த கேலரிக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண தம்பி.
அழகான மாடு பிடி, விட்டுறாத.
ஏய் 138.
அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி. அழகான மாடுபிடி வீரன்யா, அழகான மாடுபிடி வீரன். சூப்பரியா,
ஏய் தம்பி
வா
வீரன் வெற்றி பெற்றான்,
உள்ள போய்.
வா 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 வா.
வீரன் வெற்றி பெற்றான். அந்த
இந்த மாபெரும்
ஏய்
மாட்டுக்கார சூப்பரியா.
வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
ஏய் மருந்து போடுங்க, போய் மருந்து போடுங்க, மருந்து போடுங்க, மருந்து.
தங்க நாணயத்தை
அடுத்ததாக வலசை சின்ன கருப்பன் மாடு. வலசை சின்ன கருப்பன் மாடு.
தம்பி. ஏய் தம்பி, பாலமேட்டில் ஒரு மணி நேரத்துக்கு 100 மாடு அவுத்தான். இப்போ மொத்தமே 100 மாடு தான் அவுத்துருக்குறீங்க. இல்லைன்னா 1200 மாடு அவுக்க முடியாது. கொஞ்சம் விறுவிறுன்னு விட சொல்லுங்க.
தம்பி வேகமா கலத்துங்க. வலசை சின்ன கருப்பன் மாடு. ஒரு ஆள் படி இல்லைன்னா பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ்
ஒரு ஆள்
ஏய், ஒரு ஆள் பிடிப்பா மாடை, ஒரு ஆள் பிடிப்பா.
இல்ல. அடுத்ததாக
மாண்பு
வீரபாண்டி நவநீதன் நினைவாக நாச்சியார் மாடுப்பா.
பரிசு இல்லப்பா, அது ஆபீஸ் மேட்டர் வாங்க வழங்கி ஓடுங்க. கொடுத்த வேட்டி மெத்த மெத்தப்பா மெத்த வேட்டி
வீரபாண்டி நவநீதன் நினைவாக காசினி நாச்சியார் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா? என்னப்பா எல்லாரும் வர்றீங்க? ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பரியா, மாடு சூப்பர்.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்.
அதுக்கு தான் விளையாடுறீங்களா? ஒரு ஆள் தொட்டு பார்ப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்கார விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்பா. இந்த மாட்டுக்காரங்க விலகி நின்னுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா, சூப்பரியா. ஒரு வீரன் பிடியா பாப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டு சார்பாக சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்ப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா, அழகான மாடியா,
தொட்டு பார், தொட்டு பார்,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
அழகா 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 அழகுடா,
ஒரே ஆள் புடியார், ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா.
புடி, புடி பிடிச்சு பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி,
ஆஹா, அடடா, சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்கிட்ட போய் கூட்டு போப்பா,
தங்க
இப்ப மாடு பிடி
கூட்டு போ.
மோதிரம்.
விடலை, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை பிடிப்பா, தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக் கொள்ளும்.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா. மாட்டை கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றது.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும்
மாட்டை கயிறை போட்டு கூட்டு போப்பா.
ஏய் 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 ஏய், யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். இப்ப மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா, ஒத்த வீடு மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, விட்டுறாத விட்டுறாத, அழகா பிடிச்சு போ.
ஒரு ஆள்
விட்டுறாத விட்டுறாத விட்டுற. வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக அந்த வீரருக்கு சிறப்பாக இந்த மாடை பிடித்த வீரருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை பிடி தங்க மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு,
வலசை பிடி தங்க மாடு. எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு.
பிரைஸ் பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
மெத்த மெத்தப்பா, பாப்பி மெத்த மாடு மெத்தை வாங்கிட்டு போங்கப்பா.
ஆபீஸ் ஒரு ஆள் பிடிங்க.
பாப்பி மெத்த
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பெரிய கருப்பு மாடுப்பா.
வரி நம்பர் 78 25 25 வாப்பா, மெத்தை வாங்கிட்டு போ. மாடை ஊத்து விடுங்கப்பா.
அரிட்டாப்பட்டி, அரிட்டாப்பட்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மேடை வேகமா வந்துரு, மாடை அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்க.
ஓட்ட ஏதாவது ஒண்ணுதான்.
அரியமலை கெங்கையம்மை கோயில் மாடுப்பா. alanganallur Ariyamalai Gengaiamma மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா.
இந்த மாட்டுக்கு
மாட்டுக்காரு போடாதீங்க, மாட்டுக்காரு போடாதீங்க.
இந்த மாட்டுக்குப்பா, இந்த
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
வாங்கிட்டு போ.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சைக்கிள். மாடை வேகமா அவுத்து விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டுறது மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க.
அடுத்ததாக jallikattu பேரவை மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா.
மாட்டுக்காருக்கு மெத்தே கொடுப்பா.
அண்ணா நகர் பிரேம் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு யார் மாடுப்பா?
அண்ணா நகர் பிரேம் மாடு.
அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா.
சைக்கிளா இது கொடுங்க.
சுத்து மாடுப்பா. மாடு சுத்து மாடு.
எப்பா சுத்து மாடா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத. அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாத. ஆகா அழகிய மாடு, சூப்பர்.
மாடு மாடு அருமை மாடு, மாடு அருமை அருமை அருமை.
ஆகா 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 அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா. தொட்டு பாருங்க இல்லப்பா.
இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
அடுத்தது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வெள்ளை கொம்பன் மாடுப்பா.
ஒவ்வொரு சிறந்த மாட்டுக்கும் சரி, சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயங்களையும் தங்க மோதிரங்களும் பரிசா வழங்குகிறார். மாடு என்ன பரிசுப்பா?
மாடு வெற்றி பெற்றது. மாயாண்டி மாடு.
மாடை வேகமா விட்டுங்க, மாடை வேகமா விடுங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா விடுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாயாண்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்.
ஒரு ஆள் மாடு பிடிவிடவில்லை.
விட்டுறாத விட்டுறாத. ஆஹா மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாட்டு உரிமையாளர் வந்து மெத்த வாங்கிட்டு போங்கப்பா. இது என்னப்பா? சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். சைக்கிள்.
அடுத்ததாக பண்ணைக்குடி பாண்டி மாடுப்பா. பண்ணைக்குடி பாண்டி மாடு. ஒரு ஆளு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக பண்ணைக்குடி பாண்டி மாடு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
எப்பா ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி நின்னுங்கப்பா. மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. என்னப்பா மேல டிராவல் பண்ணிட்டு இருக்க? சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ.
அடுத்தது
எப்பா இந்த தண்ணி பாட்டிலாம் இங்க கீழே கொடுங்க, மேலே கொடுங்க. தண்ணி பாட்டில் ஏன் இங்கக்குள்ள என்ன இருக்கு? தண்ணி எங்க இருக்கு?
தண்ணி
எங்க இருக்கு?
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மேல ஊத்துறீங்க. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. சூப்பர்.
ஏய் தண்ணி எங்கனக்குள்ள இருக்கு?
அந்த தண்ணி வந்து அந்த பேருங்க காரு கீழே,
தண்ணி பேரூராட்சி நிர்வாகம் தண்ணி கொடுங்கப்பா.
ரேஷன் சைக்கிள்டையா?
காரு கீழே இருக்கு.
பேரூராட்சி நிர்வாக சார் தண்ணி உண்டாங்க.
எப்பா தண்ணி கொடுங்கப்பா.
இந்த இதை நிற்கவும் தண்ணி விடுங்க.
அந்த இருக்கு பாருங்க தண்ணி.
மாடு நிப்பாட்டி தண்ணி விடுங்க. இல்லாட்டினா
அந்த அந்த மூலையில
கடலூர்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
அடுத்ததாக கடலூர் மாவட்டம் துரை மாடுப்பா. கடலூர் மாவட்டம் மீன் சுருட்டி துரை மாடு.
இந்த ரெண்டு இடத்துல இருக்குப்பா. அந்த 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 காருக்கு கீழேயும் தண்ணி இருக்கு, இந்த ரேஷன் கடையிட்டே இருக்கு. பார்த்து
கடலூர் மாவட்டம் மீன் சுருட்டி துரை மாடு. ஏப்பா ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா.
பரிசு
பரிசு பரிசு சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர்யா, அழகடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத.
மெத்த பாப்பி மெத்தப்பா அந்த மாட்டுக்கு.
அழகடா அழகடா தம்பி, விட்டுறாத தம்பி. அழகடா அழகடா, ஆகாடா ஆகா ஆகா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வெற்றி பெற்றார்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் சூப்பர். அப்படியா கவனமா ஒதுங்கி போய்க்க, மாட்டோட்டு கவனமா ஒதுங்கி போய்க்க.
சூப்பர், அருமையா, அருமை அருமை. தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க மோதிரத்தை இந்த வீரருக்கு பரிசாக வழங்குகிறார்.
மோதிரப்பா அந்த வீரனுக்கு. அடுத்ததாக அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் காளவாசல் ராஜா மாடு.
தங்க மோதிரம் சிறந்த மாடுகளை அடக்கக்கூடிய சிறந்த காளையர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும் பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
146 மெத்தையை போட்டுவிடு.
உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நல விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மெத்த.
அடுத்ததாக வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாளம்மன் கோயில் மாடப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாளம்மன் கோயில் காளை. பிரைஸ் சொல்லுங்க. கேஜி
பா, வேகமா விடுங்க.
காளை
பாண்டியன் வழங்க ஒரு
ஒரு
அவுத்து விடுங்கப்பா,
சைக்கிள்.
சைக்கிள் பா, ஒரு சைக்கிள்.
காளை அவுத்து விடுங்க,
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா ஓகே, வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
பாண்டியன் வெற்றி பெற்றார்.
அடுத்தது
அவருக்கு ஒரு சைக்கிள் பா, அவருக்கு ஒரு சைக்கிள்.
உசிலம்பட்டி வெள்ளை மாடுப்பா. 66 எம் உசிலம்பட்டி வெள்ளை மாடு.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய சைக்கிள். மாடுபிடி வீரர் 118 மாடுபிடி வீரருக்கு சைக்கிள்.
தம்பி ஒரு ஆள் பிடி.
118
தம்பி தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி நின்னுக்குங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா ஆஹா ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மாடு பிடி மாடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் ஒரு தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளவும்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் பாறைப்பட்டி கம்புலி கருப்பு மாடு. மதுரை மாவட்டம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை இந்த வீரருக்கு பரிசாக வழங்குகிறார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகு அழகா தம்பி. சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்ததாக அறிவுமலை கங்கையம்மன் இழுப்ப கருப்பு சுடலை மாடுப்பா.
மாடுபிடி வீரருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அறிவுமலை கங்கையம்மாள் இழுப்ப கருப்பு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் ஒரு ஆள் பிடிப்பா மாட்டுக்கு. ஆஹா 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 விட்டுருவா.
மாட்டை விடுங்கப்பா, மாட்டை விடுங்கப்பா.
பிரைஸ் இல்ல பிரைஸ் இல்ல பிரைஸ் இல்ல.
ரெண்டு பிள்ளை பிடிச்ச மாடு பிடி பிரைஸ் இல்லவா?
அடுத்த மாடுப்பா 15 பி மேட்டுப்பட்டி சிலம்பு பிரதர்ஸ் மாடுப்பா.
மாடு வேகமா அவுத்து விடுங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள். பிடிப்பா. ஏய் சூப்பர் மாடியா.
மாடு மாடு அழகுப்பா, அழகு அழகு.
அழகு அழகு அழகா. ஆகா பிரைஸ். ஆகா சுத்துதியா. சூப்பர்யா சுத்துது. அழகான முடியா.
பிடிச்சு பாரு.
ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு.
மாடு சூப்பரான மாடுப்பா.
15 பி மேட்டுப்பட்டி மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். இந்த அருமையான மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கியுள்ளார்.
அடுத்தது தேனி மாவட்டம் தமிநாயக்கம்பட்டி ஆண்டி மாடுப்பா. தேனி மாவட்டம் நம்பிநாயக்கம்பட்டி. ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா அழகா. ஆஹா, மாடு மாடு வெற்றி பெற்றது. இல்ல சோல்றல ஃபுல்லா உட்காந்து போனோம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற 135 அமைச்சர்கிட்ட பரிசு வாங்கிக்கோங்க.
பரிசு வாங்கி.
மாடு வெற்றி பெற்றா மாடோட பேரை சொல்லுங்க கொஞ்சம்.
மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்ததாக புதுக்கோட்டை
மாடு வெற்றி பெற்றா அந்த மாட்டோட பேரை சொல்லுங்க தயவு செய்து.
GM Kamesh brothers Satish
நல்லா விளையாடக்கூடிய மாடு விளையாடுச்சுன்னா அந்த மாடை திருப்பி பேரை வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாட்டு உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிங்க.
எப்பா மாட்டு ஸ்லிப்பை கொடுத்தாதான் வாசிக்க முடியும். ஸ்லிப்பை கொடுக்காம வாசினா எங்கிட்ட வாசிக்கிறது?
மாடுபிடி வீரருக்கு
திருச்சி மாவட்டம் பெரிய சூரியர் VKS Govindan மாடுப்பா. திருச்சி மாவட்டம் பெரிய சூரியர் VKS Govindan மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிங்க வாப்பா மாட்டை.
மெத்தப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து பிடிங்க தம்பி. சோல்ல நல்லா விழுகணும். பெரிய சூரியர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக
பா, மாட்டு உரிமையாளருக்கு வடி விழுங்கப்பா. வாப்பா,
வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாளம்மன் ஹரிகரன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள் பா, கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் வாங்கி.
வருகின்ற மாட்டுக்கு கேஜி ஒரு சைக்கிள் பா. வாவிடமருதூர் முத்தாளம்மன் ஹரிகரன் மாடுப்பா. ஒரு ஆள் தொடு பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக மஞ்சநாயக்கன்பட்டி காமராஜர் பிரதர்ஸ், மஞ்சநாயக்கன்பட்டி காமராஜர் பிரதர்ஸ் மாடுப்பா. எப்பா மாடெல்லாம் கொஞ்சம் வேகமா கலட்டுங்க, வேகமா கழட்டி விடுங்கப்பா. மாடு நிறைய இருக்கு. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
ஒண்ணு ஒரு பரிசு வாங்கிட்டு போயிட்டாங்க.
எப்பா ஸ்லிப்பா கொடுங்கப்பா. வர்ற மாடுக்கு ஸ்லிப்பை கொடுத்தாதான் வாசிக்க முடியும். அங்க இங்க சத்தம் போடுறாங்க. ஸ்லிப்பே தராம வாசி வாசினா எப்படி வாசி?
ஒவ்வொரு மாட்டிற்கும் கயிறு எடுங்கப்பா. கயிறு விடுப்பா, கயிறு எடு, கயிறு எடு,
காயர்களுங்கப்பா, மாட்டுக்காரர்
கயிறு எடுங்க.
கயிறு எடுங்க. மாட்டுக்காரங்க அங்கிட்டு வெளியே அங்கிட்டு போங்க, கிளம்புங்க.
அங்கிட்டு பேருங்கப்பா, மாட்டுக்காரர் அங்கிட்டு பேருங்கப்பா.
கயிறை போட்டு உள்ள இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? போங்க. மாட்டுக்கு வீரர் காலில்
அடுத்ததாக அலங்காநல்லூர் காளியம்மன் கோயில் மாடுப்பா. அலங்காநல்லூர் காளியம்மன் கோயில் மாடு. பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தப்பா. பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தப்பா. அலங்காநல்லூர் காளியம்மன் கோயில் மாடு. பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தான்ப்பா.
ஒரு ஆள் பிடி.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. அவ்வளவுதான்.
இப்ப மாடு விடுவீர்கள் பொங்கல் வாழ்த்து மாடை விடுப்பா.
சந்தோஷமா பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. மாடு பிடிக்கிறோம், சப்போர்ட் பண்ணுங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கு. வாங்க மாட்டு உரிமையாளருக்கு மாட்டுக்காரருக்கு கொஞ்சம் இதை போடு.
15 B Mettupatti GM Udaya Silambu brothers மாடுப்பா.
மெத்த
15 B Mettupatti Udaya Silambu brothers மாடு.
பா சைக்கிள் பா.
பிடிப்பா, மாடு பிடிக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இல்லனா
பிரியா எலக்ட்ரிக் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, இப்பதான் சொன்னேன், ஒரு ஆளு.
ஒரு ஆள் பிடி.
இல்ல இல்ல, பிரைஸ் இல்ல போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். மாட்டுக்காரருப்பா பாப்பா. ஏ மாட்டுக்காரர்,
அடுத்ததாக மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
மதுரை மாவட்டம் காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு.
என்ன பரிசு?
பா மாட்டின் உரிமையாளர் மாடை அவுத்தா எல்லை கோட்டுக்கு போயிருங்கப்பா.
அந்த வேட்டியை கையிலே வச்சுக்கிறியா
இப்படி நின்றா எப்படி மாடை பிடிப்பாங்க?
கோவிந்தா? அத வாங்கி போடு.
மாட்டின் உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு போயிருங்க. உங்களுக்குள்ள நிக்காதீங்க யாருமே. மாட்டின் உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு போங்க.
ஏப்பா, மாட்டு உரிமையாளர் வந்து எல்லாம் கொண்டு போங்கப்பா.
ஏத்துற மாதிரி நிக்காதீங்க.
என்ன பரிசு?
மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு. தம்பி மாடை வெளிய விடுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஒரு தங்க நாணயம். இந்த மாட்டுக்கு வந்து மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி பாப்பா, கொஞ்சம் அழகா பிடி பாப்பா.
ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு பரிசு.
ஒரு ஆளு சூப்பர்யா, புடி. ஆகா மாடு சூப்பர்.
தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு.
மாடு சுத்துது, மாடு சுத்துது. பக்கத்துல ஓ பாப்பா, பக்கத்துல ஓ பாப்பா. ஒரு ஆளு. என்னப்பா வீரர்கள்லாம் மேல ஏறுறீங்க, மாட்டு மேல இருங்கப்பா.
இப்ப அந்த மாட்டுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் மற்றும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா மாட்டை பிடின்னு எங்க போய் நிக்கிற?
சைக்கிள் ஒண்ணுப்பா.
தம்பி பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க நாணயம் ஒண்ணு.
நல்லா விளையாடுற காளையோட பேரை திருப்பி சொல்லிருங்க.
அடுத்து
நல்லா விளையாடுற காளையோட பேரு
தங்க நாணயம் ஒண்ணு, சைக்கிள்.
மதுரை மதுரை
காளையோட பேரு நல்லா விளையாண்டுச்சுன்னா சொல்லிருங்க.
மதுரை மதுரை காமராஜர் வெள்ளைக்காளி மாடு வெற்றி பெற்றது.
எழுதுறதுக்கு
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க,
மாட்டை கூட்டு போங்கப்பா.
மாட்டை கூட்டு போங்க, பிரைஸ் வாங்கிக்கங்க.
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க. இப்ப மாட்டுக்கு பரிசு வைக்க மாட்டுக்காரப்பா. இப்ப காளையை அவுத்துடுங்கப்பா.
மாடு அடுத்த மாடுப்பா. மதுரை
மாண்புமிகு அமைச்சர் இந்த மாட்டிற்கு ஒரு தங்க நாணயத்தை வழங்குகிறார். ஒரு சைக்கிள் டோக்கனை வந்து வாங்கிட்டு போங்க.
ரெடி ஆகிங்க, இருங்க, ஒரு காலம் வெளியில போல.
அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள் வர.
அண்ணே இந்த மாட்டுக்காரங்க கூட்டு போங்க. அடுத்த மாடுப்பா, அடுத்த மாடு மதுரை காமராஜபுரம்
அடுத்த மாடை அவுத்து விடுங்கப்பா. இப்ப கயிறை போடுப்பா அந்த மாட்டுக்கு.
சகுனி கார்த்திக் மந்திரி மாடுப்பா. ஒரு ஆளு ஒரு
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டி விடு.
மாடை பின்னால மாடு நிக்குது பாத்துக்கோ.
அடுத்த மாடை கழட்டி விடு.
பின்னால மாடு நிக்குது பாத்துக்கோ.
அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
எப்பா மதுரை காமராஜபுரம் SMK Shakuni Karthik மந்திரி மாடு.
அடுத்த மாடு.
எப்பா கழட்டி விடுங்க. குடிகார வாங்க, பின்னாடி மாடு இருக்கு பாத்துக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கயிறோட அணுக்காங்கன்னு சொல்றேன்.
மாடு கயிறோட ஓடி போயிடுச்சு. மாட்டு உரிமையாளர் வாப்பா, மாட்டுக்காரர் வா.
பிரைஸ் இல்ல. ஏய்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.